சொல்லவே முடியாது. சரி, Thowheedh ஜமாத் என்ற பேர்ல கொஞ்சம் பேர் இருக்கிறாங்களே, இவங்களாவது ஏதாவது பண்ணுவாங்களான்னு பார்த்தா அவங்க பண்ற அட்டகாசம் தான் ரொம்ப தொல்லையா இருக்குது எங்களுக்கு. நம்ம ஜமாத்துக்கு எதிராக செயல்படக்கூடியவங்களை இந்த போலி தௌஹீத்வாதிகள் இருக்கிறாங்களே, இவங்க தான் ரொம்ப அதிகமா தொல்லை கொடுக்கிறது. ஜம்மியத்துல் அன்சாரு சுன்னத்துல் முஹம்மதியான்ற அமைப்பு, நாங்க பரகாதனிய கிளையை உருவாக்கிறோம் நம்ம ஜமாத்துல. நம்ம ஜமாத் சகோதரர்கள் சொன்னாங்க, இவங்களோட கை கோர்த்து கொள்ள முடியாது, நாங்க தனியா ஜும்மா செய்ய போறோம், நாங்க எங்களுடைய இபாதத்துகளை பாதுகாத்துக் கொள்ளணும், அவங்களோட இமாமத் சரியாக இல்ல, சூனிய கருத்தெல்லாம் நம்புறாங்க, அதனால அவங்களை பின்பற்றி சொல்ல முடியாதுன்னு தனியாக ஒரு இமாமத் உருவாக்கினா ஒரு அரசியல்வாதி வந்து தடுத்து நிறுத்துறான் அந்த பகுதியில. ஏய், தனியா ஜும்மா தொழுவீங்களா? தனியா ஜும்மா தொழுவீங்க, உங்களை விட்டு விட மாட்டோம், ஏய் பண்றத பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நாங்க சட்ட ரீதியாவா எதையும் பேஸ் பண்ண ரெடி, அடிதடி சண்டைக்கெல்லாம் நாங்க விருப்பம் இல்லை. அது வரை எங்க நிர்வாகி ஒருத்தருக்கு தாக்கி பிறகு அவனே போய் தாக்கிட்டு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணி போலீஸ்ல வந்து விசாரணை. விசாரணையில யாருக்கு யாருக்கு மத்தியில இப்ப பிரச்சனை? அரசியல்வாதியை சார்ந்த தப்லீக் ஜமாத்துக்கும் ஸ்ரீலங்கா Thowheedh ஜமாத்துல பரகாலி கிளை நிர்வாகிகளுக்கு தான் பிரச்சனை. மூணாவது பார்ட்டி ஒன்று வருது, தேர்ட் பார்ட்டி. யாருடா இந்த தேர்ட் பார்ட்டி பாலிசி என்று பார்த்தா ஜமாத்துல் அன்சார் சுன்னத்துல் முஹம்மதியா வந்து உட்காருது. தப்லீக் ஜமாத்தை சார்ந்தவங்க சொல்றாங்க, இவங்க தனியா பள்ளி கட்டுறதை நாங்க அங்கீகரிக்க மாட்டோம், நாங்க தனியா ஜும்மா சொல்றதை அங்கீகரிக்க மாட்டோம். ஏனென்றால் காரணம் வருது, இந்த ஃபாவு சபபியா பத்தி பிறகு சொல்லுவாங்க, இந்த ஃபாவு சபபியா வருது இப்ப. ஏனென்றால் இவர்கள் ரெண்டு பேர் இருந்து ஜும்மா செய்யறாங்க, ஜும்மா சொல்றதுக்கு நாற்பது பேர் வேண்டும், அப்படிதான் Islam சொல்கிறது என்று சொன்ன உடனே போலீஸ் ஸ்டேஷன்ல ஓஐசிக்கு அதெல்லாம் தெரியுமா, நாற்பது பேர் வேணுமா ரெண்டு பேர் வேணுமா? அவன் கேட்கிறான். ஜமாத்துல் அன்சார் சுன்னத்துல் முஹம்மதியா தலைவர் அஷ்ஷேக் அபூபக்கர் சித்திக் மதனி அவர்களிடம், நீங்க என்ன சொல்றீங்க, நீங்க ஒரு மத குருவா இருக்கிறீங்க, ரெண்டு பேர் இருந்தா ஜும்மா சொல்லலாமா, நாற்பது பேர் தேவையா? நாற்பது பேர் கட்டாயம் தேவை. எங்க Thowheedh இப்ப? எங்க உங்களோட Thowheedh போச்சு? ஏன் நாற்பது பேர் வேணும்னு எப்படி சொன்னீங்க? இல்ல, ஃபுகஹாக்களுடைய முடிவு அதுதானா? இது எப்படா இது ஃபுகஹாக்களை நீங்க பின்பற்ற ஆரம்பிச்சீங்க? ஃபுகஹாக்களை பின்பற்றாங்க இப்ப விளங்குதா? பூனை குட்டியெல்லாம் வெளியே வருது, வெளியே பாயுது. இவ்வளவு காலம் Thowheedh Thowheedh என்று ஃபுகஹாக்கள் நாதாக்கள் என்றுதான் போயிருக்கிறாங்க. தாரு Thowheedh சலபி தாரு Thowheedh கலாபீடத்துல அந்த மத்ரஸால ரெண்டு பாங்க இல்லாமக்கிறதுக்கு PJ வர வேண்டி வந்துச்சு. சகோதரர் PJ வந்ததா ரெண்டு பாங்கெல்லாம் நீங்க நிறுத்தணும், அது விதிவத்துன்னு சொன்னாங்க. கடைசி வர காட்டிலும் பிறகு எம் ஐ சுலைமான் வந்து கடுமையாக Bayan பண்ணி இது தவறு என்று சொல்லிதான் ரெண்டு பாங்கு நிறுத்தப்பட்டுச்சு. காரணம் என்ன தெரியுமா? காபத்துள்ளாலே ரெண்டு பாங்கு, அதனால நாங்களும் ரெண்டு பாங்கு. எங்க Thowheedh?
எப்படி உங்களோட கை கோர்த்து கொள்றது? கை கோர்த்து கொள்ள தயார் கேக்குறீங்க. நாங்க தயார். நாங்க யாரோடையும் கை கோர்த்து கொள்ள தயார். மார்க்கத்தை விட்டு கை கோர்த்து கொள்ள மாட்டோம். மனிதநேயத்தோட வாழுவோம். நல்லிணக்கம் இருக்கட்டும், இன இணக்கம் இருக்கட்டும், இனங்கள் நல்ல ஒற்றுமையா நாங்க வாழுவோம். ஆனா கொள்கையை விட்டு கொடுக்க முடியாது. கொள்கை இது மார்க்கம். இலங்கை அரசியல் சாசனம் எங்களுக்கு தந்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய உரிமை. அதை யாருக்காகவும் நாங்கள் விட்டுக் கொடுக்க மாட்டோம். எங்களுடைய மார்க்கம், கருத்து சுதந்திரம், இதை யாராலும் பறிக்க முடியாது. ஆனா நாற்பது பேர் வேணும் என்றாங்க. இது சரி பரவாயில்ல விட்டு விடலும். அந்த சிலையை வணங்குறான்னு குற்றச்சாட்டு வச்சானே எனக்கு அதை தான் தாங்கவே இல்லாம இருக்குது. இதே மாவத்தகம போலீஸ்ல ஒரு நோட்டீஸ் நாங்க வெளியிட்டோம். சூனியக்காரர்களுக்கு பகிரங்க சவால் ஒரு நோட்டீஸ். ஆரம்பத்துல இஸ்மாயில் சலபி சூனியம் விஷயத்துல துள்ளாடி கொண்டு துள்ளி கொண்டிருந்தார். ஒரு தகர டப்பா தாளம் போட்டு கொண்டு இருந்துச்சு. அவரை வந்து விவாதத்துக்கு வாங்க என்று கூப்பிட்டு கூப்பிட்டு இருந்தோம். அப்ப அவர் வந்து விவாதத்துக்கு வர முடியல. நீங்க வந்து நோட்டீஸ் போடுங்க, நாங்களும் நோட்டீஸ் போடுறோம். நாங்க நோட்டீஸ் போட்டு பரகாதினியில இஷ்யூ பண்ணோம். உடனே கம்ப்ளைண்ட் போகுது, இந்த நோட்டீஸ் எல்லாம் வெளியூர்காரன் வந்து எங்க ஊர்ல இஷ்யூ பண்ண கூடாது. யாரு கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கிறா? ஜம்மியத்துல் அன்சார் சுன்னத்துல் முஹம்மதியாவுடைய பொதுச் செயலாளர் கலீலுர் ரஹ்மான். அதுக்கு யார் யாரு பார்ட்டிசிபேட் பண்றாங்க? இஸ்மாயில் சலபி, அபூபக்கர் சித்திக் மதனி, கலீலுர் ரஹ்மான் அவர்களுடைய அடிவரடிகள் கூட்டமா சேர்ந்து அவருக்கு வீடியோ கிளிப்ல பேசுறாரு. PJ வந்து அநாகரீகமாக நடந்து கொள்ளக்கூடாதாம். என்ன அநாகரீகம்? யார் உனக்கு அநாகரீகம் செஞ்சா? அவருடைய வாழ்க்கையில அவர் செய்திருக்கக்கூடிய Dhava களத்துல ஒரு ஒரு சான்றை கூட சுன்னத் ஜமாத்காரர்கள் கூட அங்கே விரல் விட்டு காட்ட மாட்டாங்க. அநாகரிகமான வழிமுறைகளை அவர் ஒருபோதும் கையாண்டது கிடையாது. கையாண்டால் நாங்களும் தவறுண்டுவோம், கையாண்டது கிடையாது. இவங்க என்ன பண்ணாங்க? அங்கங்க உதாரணத்துக்கு எல்லாம் போனா எங்களுக்கு பண்ண அநியாயம். போலீஸ்காரங்க சொன்னா வெளியூர்காரன் எங்க ஊர்ல இவன் Bayan பண்ண கூடாது. இவங்களை இந்தியாவுக்கு போனோன்னு யாரோ கம்ப்ளைண்ட் பண்ணி அனுப்பி வச்சாங்களா? இந்தியாவுக்கு போனவனை கம்ப்ளைண்ட் பண்றதை விடு, இலங்கையில கொழும்பு மாவட்டத்திலிருந்து குருநாகல மாவட்டத்துக்கு வரக்கூடாது நீ Bayan பண்ணக்கூடாது நீ உலமாக்கள் அல்லாதவர்கள் என்றதனால இவர்கள் Bayan செய்வதற்கு தகுதியற்றவர்கள் என்று சொன்னியே நீ. இதை எப்படி இப்ப எந்த நாகரிகத்துக்குள்ள இதை கொண்டு வர்றது? இதை எந்த நாகரிகத்துக்குள்ள கொண்டு வர்றது? இது அயோக்கியத்தனம் கிடையாதா சொல்லி நான் பேசின ஒரு சிங்கள பயான போட்டு காட்டுறேன். இவர் புத்த மதத்தை இழிவுபடுத்துறாரு. அப்பவே எங்கேன்னு இருந்துக்கிறான் பாருங்க, எங்கேயாவது புத்த மதத்தை இழிவுபடுத்துறான்னு பார்த்து பார்த்து இருந்திருக்கிறான். அவன் பார்த்து இல்ல இதுல அப்படி இழிவெல்லாம் இல்ல, நல்லாதான் இருக்குது, இதை வச்சிருக்கா. பின்னாடி இருந்த ஒரு ரவுடி சொல்றான், நீ வெளியே வா உனக்கு நல்லா தர்றேன்டா. நான் சொன்னேன், ஏதாவது லட்சங்கள் இருந்தா பாக்கெட்ல போடு இப்பவே அப்படின்னு.
அல்லாஹ் தர்றன்றியே இருந்தா போடு இப்பவே பொக்கெட்ல. அவன் சொல்றான், இவங்க சிலை வணக்கம் கூடாது என்று பிரச்சாரம் செய்கிறார்கள். இப்படி போட்டு கொடுத்தவர்கள், ஏகத்துவத்தை தாரை வார்த்தவர்கள், ஏகத்துவத்தை காட்டி கொடுத்தவர்கள், இவங்களோட எப்படி கை கோர்த்து கொள்றது? நாங்க தனியா நட போடுறது கூடாதா? நாங்க நட போடல, இறைவன் தான் எங்களை தனியாக நடை போட வைக்கிறான்.